தாயுள்ளம் உன்னோட தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு தமிழ் ஆண்ட்ராய்ட் டிப்ஸ் யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜியோவில் தண்டனா ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சோட நமக்கு முடிய போகுது. அடுத்து என்ன ரீசார்ஜ் பண்ணலாம், என்னாவது ஆஃபர் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான குட் நியூஸ் ஒன்று இருக்குது. அதாவது நம்ம ஜியோவில் நியூ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதாவது நல்ல ஆஃபர் தான் இதுவும். அந்த ஆஃபர் பற்றி என்ன, அந்த ஆஃபர்னுடைய டீட்டெயில் என்ன, அந்த ஆஃபரில் என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் என்ன தமிழ் ஆண்ட்ராய்ட் டிப்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட டிப்ஸ் அத்தனையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஜியோ டாட் காம்லேயே காட்டியிருக்காங்க பாருங்க. முன்னாடியே அந்த ஆஃபர் பற்றி ஷோ பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பிளான்ஸில் இருக்குல்ல, பிளான்ஸ்குள்ளே போங்க. பிளான்ஸில் போனீங்கன்னா உள்ளார பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் எல்லாம் காட்டும். இந்த ஆஃபர்ஸ் பார்த்துக்குங்க. மொதல் இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்க. இப்போ நீங்கள் நூற்றி நாற்பத்தி ஒன்பது வரல ரீசார்ஜ் பண்ணுற ஆஃபர்ஸ் எல்லாமே ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது, நாற்பத்தொம்போது, தொண்ணூற்றி ஆறு, நூற்றி நாற்பத்தொம்போது இந்த ரீசார்ஜுக்குள்ள எந்த ஆஃபரும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கல. அதாவது இதுக்கு முன்னாடி பண்ண முந்நூற்றி ஒன்பது ரூபாய்க்குன்னு பிளான், இதுக்கு முன்னாடி கொடுத்த பிளானே தான். முந்நூற்றி ஒன்பதுக்கு பண்ணீங்கன்னா முதல் இருபத்தி எட்டு டேஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் டேஸாக அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது டபுளாக இருக்கு. இன்டர்நெட் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல டெய்லி ஒன் ஜிபி தான் லிமிட்டு. அதே மாதிரி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்போதுக்கு பார்த்தீங்கன்னா அதே ஐம்பத்தி ஆறு நாளுக்கு கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ஜிபி எக்ஸ்ட்ரா பத்து ஜிபி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இருபது ஜிபி. இது வந்து எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதே ஆஃபரில் முந்நூற்றி தொண்ணூ தொண்ணூற்றி ஒன்பதுக்கு போட்டிங்கன்னா எயிட்டி ஃபோர் டேஸ் கிடைக்கும். அதாவது இப்போ இதுக்கு முன்னாடி ஜியோ தந்தனா ஆஃபரில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா எயிட்டி ஃபோர் டேஸ் கிடைச்சிருக்கும், நைன்டி டேஸ். அந்த ஆஃபர் மாதிரியே தான் இது. இப்போ எயிட்டி ஃபோர் டேஸ்னால் நியர்லி த்ரீ மந்த்துக்கு பக்கம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டெய்லி ஒன் ஜிபி லிமிட் இருக்குது. அதே மாதிரியே எயிட்டி ஃபோர் ஜிபி கிடைக்குது டெய்லி ஒன் ஜிபி ஆவரேஜுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜீரோ நைனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ் டேஸ் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னெண்டு ஜிபி டோட்டலாக கொடுத்துட்றாங்க. நீங்கள் இது எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது டெய்லி ரெண்டு ஜிபி கொடுத்துருக்காங்க, டெய்லி டூ ஜிபி லிமிட்டு. இப்போ ரீசார்ஜ் பண்ணதே தான். இதே ஆஃபர் த்ரீ மந்த்துக்காக வேணும்னா தொண்ணூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணோம்னா நைன்டி டேஸ் நூற்றி நைன்டி டேஸ் நைன்டி ஜிபி கொடுத்துருக்காங்க. இது வந்து பர் டே லிமிட்னு அப்படின்னு இல்லை. நான் இந்த நைன்டி ஜிபி நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி ஒன் ஜிபி யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒட்டுக்கா வேணாலும் நைன்டி ஜிபி யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை விட்டிங்கன்னா மற்ற இதுக்கு அதே மாதிரி நான் தௌசண்ட் நைன்டி நைனுக்கு நூற்றி இருபது டேஸ் கொடுத்துருக்காங்க, நூற்றி அறுபது ஐம்பத்தஞ்சு ஜிபி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபோர் த்ரிபிள் நைனுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து நாட்கள் கொடுத்துருக்காங்க, முந்நூற்றி எண்பது ஜிபி. இதுவும் நாட்கள் டெய்லி லிமிட் கிடையாது, எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். முந்நூற்றி எண்பது ஜிபி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி எப்படி வேணாலும் அந்த நான் இரநூத்தி பத்து நாளுக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பண்ணிங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு நாட்கள். இதுக்கு முன்னாடி ஒன் இயர்ஸ் அதாவது த்ரீ சிக்ஸ்டி டேஸ் இருந்தது, இப்போ முப்பது நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, எழுநூற்றி எண்பது ஜிபி. இதை விட எனக்கு கம்ஃபர்டபுளான பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த இதே பிளான் முந்நூற்றி தொன்பது தொண்ணூற்றி ஒன்பதுக்கு பண்ணிக்கிறது நான் பெட்டர்னு நினைக்கிறேன். இது நல்ல ஒரு ஆஃபர்னு எனக்கு தோணுது.
இந்த offer daily one G B limit முடிஞ்சிட்டாலும் மொதல் மாதிரியே எப்பயும் போல் நீங்கள் ஐம்பது ரூபாய்க்கு டாப் அப் மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஜிபி எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னா ஐம்பது ரூபாய்க்கு ஒன் ஜிபியும் முந்நூற்றி மூணு ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா முந்நூற்றி ஒரு ரூபாய்க்கு ஒன் மந்த்துக்கு சிக்ஸ் ஜிபி அப்படி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண எக்ஸ்ட்ரா ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், தேவைப்படுறவங்க ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பிளான் வந்து பெட்டராக இருக்கும்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன பிளான் பெட்டராக இருக்குது, எது சூட்டபுளாக இருக்கும், எது அதிகமான பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பல பல வீடியோக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ஆஃபரில் நல்ல ஒரு டிப்ஸில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.